பார்த்துட்டோம். உங்களுக்கு பொருள் அதான் பிரம்மாண்டம். என்னது? அப்பா கட்டியிருக்கான் பாரு, பிரம்மாண்டமாக கட்டியிருக்கான்டா சாமி. இந்த பக்கம் போனால் அங்கே சொல்கிறோம்மா, வீடாக கட்டியிருக்கிறான், பிரம்மாண்டமாக வீடு கட்டியிருக்கிறாங்க அவங்க. ஆமாம், பிரம்மாண்டம். ஏங்க உங்களுக்கு ஒரு பிரம்மாண்டங்க. எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. அந்த பிரம்மாண்டத்துக்கு பேர் என்னது? மகத்துவம். ஆமென், அல்லேலூயா. வாசிங்க யோபின் புஸ்தகம் 37ஆம் அதிகாரம். யோபின் புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 22வது வசனத்தை வாசிக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன போட்டிருக்குது? ஆகாய மண்டலத்திலே சூரியனை சூரியன் முதலாய் தேவனாலே தேவனிடத்திலேயோ, ஓ சூரியனை காட்டினோம். எல்லாரும் இல்லையா சொல்லுங்க. ஆகாய மண்டலத்தில் பிரகாசிக்கிற சூரியன் முதலாய் ஒருவரும் நோக்கி தேவனிடத்துல அவரிடத்துல பயங்கரமான மத. எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. நான் அப்படிப்பட்டவரை ஆராதிச்சுட்டு நான் சோர்ந்து போறேனே. சோர்ந்துட்டீங்களே, சோர்ந்துட்டீங்களே, அப்படியே ஒரு மாதிரியான ஐயோ டயர்டா. நீங்கள் பிரம்மாண்டத்துக்குரிய தகப்பனை ஆராதிக்கிறோம். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. அதுக்கு தான் காலையிலே ஆவியானவர் சொன்னார், நீங்கள் எதை குறிச்சுக்கோங்க, அது அது நடக்க வேண்டிய நேரத்தில் சரியாக செம்மையாக சூப்பராக சிறப்பாக நடத்துவார் ஆண்டவர். நீங்கள் அதை குறித்து ரொம்ப போட்டு யோரி பண்ணிட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் டென்ஷன் ஆகிட்டு இருக்கக்கூடாது. என் தேவன் எனக்கு இந்த மாதம் வாக்கு பண்ணுவார், பிரம்மாண்டம் செய்வார். ஆமென், ஹல்லேலூயா. இன்னும் வேதத்தின் சொன்னால் மகத்துவத்தை நான் பார்ப்பேன். ஆமென். தேவனுடைய மகத்துவத்தை நான் பார்ப்பேன். The cost is God. மகிமை வேறு, மகத்துவம் வேறு. மகிமை வேறு, மகிமை வேறு. அது யார்கிட்ட இருக்குது? கர்த்தரிடத்துல இருக்குது மகிமை. அது வேற. இவங்க மகிமையை பார்த்தாங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா இதுல போட்டிருக்குது, என்ன போட்டிருக்குதுன்னா மகத்துவத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. அது என்ன போட்டிருக்குன்னா, தேவனிடத்துல என்ன உண்டு? பயங்கரமான மகத்துவம் உண்டு. என்ன பயங்கரமான? ஆடி மேய்க்கிறவனை அரசனை மாத்தி விட்டுருவார். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. கண்ணு தெரியாதவனை கண்ணு தெரிஞ்சிடும். The stretched God, the established God. மரித்தவனை உயிரோடு எழுப்பி விட்டுருவார். ஆமென். பிரம்மாண்டம், because of பில்லிங்ஸ், நிறைய காரியம். நான் பிரம்மாண்டத்தில் நான் ஒன்று சொல்றேன் பாருங்க, அவருடைய பிரம்மாண்டத்தை பாருங்க. விசேஷம் நான் சொல்றேன், அன்னைக்கு செல்போனு புதுசாக கண்டுபா, எப்பா அந்த ரோபோட் அதுவே எந்திரிச்சு போய் சமைச்சிட்டு வந்து இது ஒரு ஏங்க நீங்கள் பெரிய ஆளுங்க, நான் பெரிய ஆளுங்க, என்னை படைச்சது பயங்கரமானது. ஆமாம், நான் இன்னைக்கு ரோபோட் இதைத்தான் சொல்றேன். என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்? மிஷினை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். வசனம் போட்டுருக்குது, வாசிங்க. அவரிடத்துல என்ன உண்டு? பயங்கர மகத்துவம் உண்டு. அவரிடத்துல என்ன உண்டு? நான் அப்படிப்பட்டவரை நான் ஆராதிக்கிறேன். என் பிள்ளைக்கு மகத்துவத்தை செய்வார். ஆமென். எனக்கு மகத்துவத்தை செய்வார் என் ஆண்டவர். ஆமென். என் வாழ்க்கையில் என்ன செய்வார்? மகத்துவத்தை செய்வார். The heaven to the God. மகத்துவம் பயங்கரமானது. தேவன் நான் அது என்னன்னா, நான் நினைச்சே பார்க்கலங்க. நான் என்ன செய்தேன்? நான் நினைச்சே பார்க்கல. கர்த்தர் எனக்கு அருளி சொல்லிட்டார். வாசிங்க 89ஆம் சங்கீதம். அந்த மகத்துவத்தை வாசிச்சா தான் நல்லா இருக்கும். 89:11 வாசிக்கலாம். சீக்கிரம் எடுங்க.
ஆமா, நம்ம அவர் நான் தான் முதல்ல நான் உங்களுக்கு அதை தான் உங்களுக்கு மென்ஷன் என்ன பண்ணேன்னா, அவர் யாரு? இல்லை, யோபுல போட்டு நம்ம கடைசியை வாசிம பயங்கர மகத்துவம் உண்டு. பயங்கரமான அந்த மகத்துவம் ஃபர்ஸ்ட் என்னன்னா வானங்கள் அவருடையது. இதை எங்கேயும் தொடக்கத்தையும் பார்க்க முடியாது, பார்க்கவும் முடியாது. வானத்துக்கு சொந்தக்காரர். எல்லாரும் அல்லேலூயா. நான் 1.5 சென்டுக்கு குடுமி சண்டை போட்டுக்கிட்டு இருப்பேன். ஆமாம், அரை சென்டுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருப்பேன். நம்ம அப்பா மகத்துவம் உள்ளவர். வானங்கள் உம்முடையது, பூமியும் உம்முடையது, பூலோகத்தையும் அதில் உள்ள யாவையும் நீரே. எனக்கு நான் இன்னைக்கு ஒரு அஸ்திபாரத்தை போட்டுட்டு மேலே செங்கலை வச்சு என்ன செய்ய முடியல, கட்டி உள்ள என்ன செய்ய முடியல, போக முடியல. ஆனால் எங்கள் அப்பா நம்முடைய ஆண்டவர் மகத்துவத்துக்கு பயங்கரமானவர். வானத்துக்கும் சொந்தக்காரரு, பூமிக்கும் சொந்தக்காரரு, பூலோகத்துக்கு யாவையும் அவருடையது. இதை அஸ்திபாரம் போட்டிருக்கிறாரு. எப்படி போட்டாரு அதை நம்ம பார்க்க போகிறோம், அப்புறம் பார்ப்போம் அவர் எப்படி போட்டார். மறுபடியும் புரிஞ்சுக்கோங்க, அந்த மகத்துவத்தினால தான் அதை படைக்க முடியுமே, யாரும் செய்ய முடியாது. ஹல்லேலூயா. இப்போ நீங்கள் போய்க்கிட்டே இருங்க, எங்கே போனாலும் மேகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஆமே, வானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். பூமியை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம என்ன நிறைய பூர்ணம் பார்க்கல, நிறைய பூமியை நிறைய நம்ம செய்யலை, நம்ம பார்க்கல, நம்ம கொஞ்சம் தான் பார்த்துருக்குறோம். பூமி பெருசு, பூலோகம் பெருசு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாசிங்க 95ஆம் சங்கீதம் 4வது வசனம். வானமும் பூமியும் பூலோகமும் அவருடையது, மகத்துவத்தில் சொல். ஆமா, ஆழமும் அவருடைய தான். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ அந்த மகத்துவத்தினுடைய தேவன் எப்படிப்பட்டவர்? நான் மகத்துவத்தை நான் பார்க்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்லா புரிஞ்சுக்கணும். எதை சொல்ல வர்றேன்னா, இதெல்லாம் காமிக்கிறதுக்கு எதுக்காக சொல்றேன்னா, நான் அவர் பயங்கர மகத்துவத்துக்கு பயங்கரமானவர். அவர் பார்த்தோம், வானம் பூமி பூலோகம் எல்லாம் அவருடையது. இங்கே போட்டுருக்குது பூமியின் ஆழங்கள் அவர் கையில் இருக்குதான். நம்ம இன்னைக்கு இந்த பூமியில் இருக்கிற ஆழத்தை என்ன செய்ய முடியல. ஆனா எங்க வச்சிருக்காரா சொல்லுங்க? உள்ளங்கையிலே என்னை வரைந்து கொண்டீரே, என்னை காத்து கொள்ளும் வழி நடத்தும் அன்பின் தெய்வம். எங்க ஆழத்தை வச்சிருக்கிறாரு, என்னை மறந்துடுவாரா? எல்லாரும் சொல்லுங்க. அவர் என்ன போட்டுருக்குது? பூமியின் ஆழங்கள் அவர் கையில். அப்போ வானம் பூமி பூலோகம் ஆழம் அவர் கையில் இருக்குது. பர்வதத்தின் இந்த உயரத்தை என்ன செய்ய முடியல, பார்க்க முடியாது. The cross my. அப்போ உயரமும் மகத்துவமானது. அடுத்த 5வது வசனத்தை வாசிங்க. சமுத்திரமும் அவருடையது. ரொம்ப கஷ்டம். ஒரு நீச்சல் குளத்தை நான் செஞ்சு வச்சுட்டேன்னா என்ன செய்வேன் பாருங்க, சூப்பராக பார்த்தீங்களா? ஒரு 5 சென்ட்ல ஒரு 3 சென்ட்ல வீட்டை கட்டிட்டு சுற்றி சுற்றி காமிப்பேன். ஆமென். வந்து அவர் பாருங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சமுத்திரம், இந்த சமுத்திரத்தை படைக்கிறதுல சமுத்திரத்துக்குள்ள உள்ள இருக்குது பாருங்க மேட்ரு படைச்சிருக்காரு பாருங்க. ஒவ்வொரு குட்டி மீன்ல இருந்து திமிங்கலத்துல இருந்து அவர் நான் வீட்டுக்குள்ள சின்ன தொட்டி வச்சு மீனை விட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கிறேன். அவர் கடலுக்குள்ளே மீனை விட்டு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு? திமிங்கலத்தை விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. தேவ நல்லவர். வெட்டாந்தரையும் அவரே ஒருவர். அப்போ அப்படிப்பட்டவர் எனக்கு என்ன காமிக்க போகிறாரு?
அவர் மகத்துவத்தை காமிக்க போகிறார். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. அவர் மகத்துவத்தை பார்க்குறார். சும்மா அப்போ ஒன்றுமே இல்லாத என்கிட்ட வந்து ஒரு 1000 ரூபா கூட இல்லை. நான் வாச சொன்னேன், ஒரு 1.5 கோடி தருவாயா அப்படின்னு அவர் சொன்னேன். போயா, இவரே 100 ரூபாய்க்கு இது பண்ணிட்டு இருக்கிறார், இவர் இருக்கிற 1.5 கோடி. இவர் சொன்னார்னா செய்வார், இவர் சொன்னா செய்வார். ஹல்லேலூயா. இவர் நிறைய சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆழம் அவருடையது, உயரம் அவருடையது, சமுத்திரம் அவருடையது, வெட்டாந்தரை அவருடையது, வானமும் பூமியும் பூலோகமும் எல்லாம் அவர் தான் அஸ்திபாரப்படுத்தியிருக்கிறார். எதில் அஸ்திபாரப்படுத்தினாரு? வார்த்தை. அதுதான் மகத்துவம். எல்லாரும் சொல்லுங்க. அவர் ஒன்று சொன்னார்னா அப்படியே நடக்கும். ஆமென். இன்னைக்கு உனக்கு சொல்றார், மகத்துவத்தை பார்ப்ப. ஹல்லேலூயா. தேவன் மகத்துவத்தை பார்க்க முடியும். The cross, அதுக்கு பேர் பிரம்மாண்டம். அதான் உபாகமத்தில் போட்டுருக்குது, வாசிக்கலாம். உபாகம புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 24வது வசனம். உபாகமம் 3:24 அதில் போட்டுருக்குது. கர்த்தராகிய ஆண்டவரே. ஓ, எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களே. மகத்துவத்தின் சொந்தக்காரரே, வானத்துக்கும் பூமிக்கும் சொந்தக்காரரே, வெட்டாந்தரைக்கு சொந்தக்காரரே, ஆழத்துக்கும் உயரத்துக்கும் சொந்தக்காரரே, கர்த்தராகிய ஆண்டவரே. இப்படிலாம் சொல்லிட்டு தான் அந்த சொல்லிட்டு, கர்த்தராகிய ஆண்டவரே, நீர் உமது அடியானுக்கு உமது மகத்துவத்தையும் சொல்லுங்க. இந்த 7வது மாசம் தொடங்குவார். எல்லாரும் சொல்லுங்க. மகத்துவத்து மாத்திரமல்ல, அந்த மகத்துவத்தோடு சேர்ந்து வல்லமையும் காண்பிப்பார் தேவன். ஆமென். தொடங்கிட்டார். 6வது மாசம் முடிஞ்சு 7வது மாசம் நீங்க ஆரம்பிச்சிருச்சு. ஆமா, அதுல அழகா போட்டுருக்குது. டெகேவஸ் காட், நீர் உமது அடியானுக்கு உமது மகத்துவத்தையும் உமது வல்லமையுள்ள கரத்தை காண்பிக்க தொடங்கிட்டீங்க. நிச்சயம் காமிப்பார். நீ ஜெபிச்சதுக்கெல்லாம் காமிப்பார், நீ கண்ணீர் விட்டதுக்கெல்லாம் காமிப்பார். ஆமென். நீ தேடினதுக்கெல்லாம், நீ பிரயாசப்பட்டதுக்கெல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே அதுக்கேற்ற வழி. நேற்று ஒரு ஆள், ஒரு தம்பி திடீர்னு வந்தான். அவனை ரொம்ப நாள் நான் பார்க்க முடியல. ஆமா, கர்த்தர் நடத்தினதை அப்படி விடும் பொழுது அவங்க வாழ்க்கையெல்லாம் குளறுபடியாக இருக்கும். அவனை நான் கூட்டிகிட்டு போய் ஒரு பொண்ணு காமிச்சேன். நப்தலி தான் போனான். நான் கூட போக முடியல. அந்த வீட்டுக்கு போய் காமிச்சேன் தான். அவங்க அம்மா கெடுத்துருச்சு. அவன் இன்னைக்கு வந்து அவ்வளவு புலம்பிட்டு போயிருக்கான். நான் தப்பிச்சுட்டேன், பாஸ்டம்மா மாட்டிக்கிடுச்சு. ஆமாம், அவன் சொன்னா, நீங்கள் பேசாம அவனை விட்டு போயிட்டீங்க, அவன் மூச்சு விடாம கஷ்டம், பாவம், மனைவி சரியில்லை, பிள்ளை இருக்குது கருதுல. கத்தர் காண்பித்தது வேற, அவன் விட்டுட்டு போயிட்டான். இப்போ இன்னைக்கு வந்து புலம்பிட்டு போயிருக்கான். நான் இவனை நான் பார்த்த உடனே நான் எதுக்கு தெரியுமா நான் பார்த்தேன்? ஆஹா, அதே இடத்துல தான் வேலை பார்க்குறியா? நான் யாராச்சும் பார்க்குறேன்னா கத்தர் சும்மா காமிக்கலைன்னு நான் நினைக்க மாட்டேன். எல்லாரும் இல்லையா சொல்லுங்க. அவனை காமிச்சதுக்கு சரி சந்தோஷம். ஆமாம், யாக்கோபு வீட்டில் வீடு கட்டுறதுக்கு லோன் போடுறதுக்கு இவனை வச்சு என்ன செஞ்சிடலாம்?
நான் பார்க்கும்போதே பார்த்துட்டேன், உண்மைதான். The stress to God. விளையாட்டுக்கு சொல்ல, எங்க அங்கே தான் இருக்க லோன். நான் போகும்போது கேட்டேன், சரி உன் கதையை விடு, என் கதைக்கு வருவோம். எவ்வளோ லோன் தருவாங்க? அவன் சொன்னான் 3 கோடி ரூபாய்க்கு வேணும். எனக்கு அவ்வளோ அவ்வளோ வேண்டாம், ஒரு 10 லட்சம் தரலாம். 10 லட்சம் எவ்வளோ கட்டணும்? மாதம் 20 ரூபா. சரி ரைட்டு, என்ன வேணும்? அந்த இது மட்டும் வேணும். ரைட், நான் பார்த்துக்கிறேன் போ, உன்னை நான் அப்புறம் பார்த்துக்கிறேன், எனக்கு நேராச்சு, நான் ஆத்தூர் போக வேண்டியது. த கிரஸ்ட் is God தொடங்குகிறார். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. என் தேவனாகிய கர்த்தர் அவருடைய மகத்துவத்தின் கிரியை நான் பார்க்கும்படி தொடங்க போகிறார். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. அவருடைய தன்மை என்ன தெரியுமா? வாசிங்களேன், சங்கீதம் 145, 145 3வது வசனத்தை வாசிங்க. கர்த்தர் பெரியவரும், ஒருத்தர் ஒருத்தர் வாசிங்களேன், ஒருத்தர் வாசிங்க. கர்த்தர் அவர் வானத்துக்கு சொந்தக்காரர். அல்லேலூயா. வெட்டாந்தரைக்கு சொந்தக்காரர். ஆழம் கையில் இருக்குது, உயரம் கல்லில் இருக்குது. அவர் தான் புகழப்படத்தக்கவர். நம்மெல்லாம் புகழப்படத்தக்கவர்களே அல்ல. அல்லேலூயா. கர்த்தர் பெரியவரும் மிகவும் புகழப்படத்தக்கவருமா இருக்கிறார். ஆராயவே முடியாது. எல்லாரும் அல்லேலூயா சொல்லுவா. எது எப்ப நடக்குது, என்ன செய்ய போறாரு, எப்போ உன்னை தூக்க போறாரு, எப்போ உன்னை ஆசீர்வதிக்க போறாரு, எப்போ சுகம் என்ன எல்லாமே தெரியவே தெரியாது. நான் நினைச்சதெல்லாம் வேற நடந்துருக்கேன். சரியான நேரத்தில் சரியான வேலை. அதான் யோபு சொல்றாரு, 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் வாசிங்க. யோபு 5:9 நினைக்கிறேன், வாசிங்க, நல்லா புரிஞ்சுக்க. இதை வச்சுக்கோங்க. அவருடைய மகத்துவம் ஆராய்ந்து, அவர் சொல்றாரு, ஆராய்ந்து முடியாத, எண்ணி முடியாத. ஆமென். உங்களுக்கு செய்வார், எனக்கு செய்வார். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுமா. சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே. கண்டுனை அழைத்த தேவன் கைவிடுவாரோ, கண்டுனை ஓ விடுவாரோ, சோர்ந்து போகாதே மனமே. உங்க மகத்துவத்தின் தகப்பன் பயங்கரமானவர். ஹல்லேலூயா. நம்முடைய மகத்துவத்தின் தகப்பன் பெரிய தேவன். அவர் என்ன செய்வாரா? எண்ணி முடியாத பெரிய காரியங்களை, அதிசயங்களை செய்கிற தேவன். ஆமென். அவர் மகத்துவத்தை என்ன செய்ய முடியாதா? முடியவே முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முடிச்சுக்கோங்க, நேரம் இல்லை. ஆமா, அடுத்த சொல்ல போற 24 சங்கீத புஸ்தகம் 29:4 வாசிக்கலாம். 24:9, சங்கீதம் 24:9. வா, அதில் போடுறது அவர்களோ, யார் சொன்னேன்னா சங்கீதம் 29:4.
நல்லா புரியல. கர்த்தருடைய சத்தம் நல்லா புரிஞ்சு. கர்த்தருடைய சத்தம் அவ்வளோ பயங்கரமான. சில நேரத்தில் நீங்கள் ஜெபிக்கும் பொழுது கர்த்தருடைய சத்தம் கேட்கும் உங்களுக்கு. அது பயங்கரமானது. நீங்கள் பயந்துடக்கூடாது. அது மெல்லிசாவும் இருக்கும், ஹார்டாகவும் இருக்கும். த கெட் is plus. சில இடத்துல நானும் பாசமாக ஜெபிச்சிருவேன். எதுக்கு தான் அந்த சவுண்டேனே தெரியாது. அவ்வளோ வல்லமையாக உள்ள இறங்கிடுவார் ஆவியானவர். அல்லேலூயா. கர்த்தருடைய சத்தம் வல்லம் உள்ளது. எப்படிப்பட்டது? அந்த ஆழத்தை அந்த வார்த்தை தான் புரிஞ்சிருக்குது. அல்லேலூயா. புரிஞ்சுட்டீங்களா? That is like to show God. அந்த வெட்டாந்தரை எல்லாமே அவருடைய கர்த்தருடைய சத்தம் எப்படிப்பட்டது? மகத்துவம் உள்ளது. வானம் உண்டாகணும், ஃபுல்லாக வானம் உண்டாயிருச்சு. அப்போ என்னைய இந்த மாசத்துல அவர் சொன்னாரு, காமிக்க தொடங்கி இருக்கிறார்னா நிச்சயம் நீங்க பார்க்க போறீங்க. எல்லாரும் அல்லேலூயா சொல்ல. என்ன பார்க்க போறீங்க? அவருடைய மகத்துவத்தை. எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. அவருடைய மகத்துவத்தை இந்த மாசத்தை நீ பார்க்க முடியும். ஆமென். ஹல்லேலூயா. அவர் மகத்துவத்தை எங்க வச்சிருக்காரு தெரியுமா? சங்கீதம் 93, சங்கீதம் 93:1. அந்த மகத்துவத்தை கீழே போட்டு வைக்கல. எங்க வச்சிருக்காரு தெரியுமா? வாசிங்க. கர்த்தர் ஆச்சரியம் பண்ணுகிறார். ஏங்க அதை அப்படியே இங்கே பாருங்க, சத்தம் மாத்திரம் மகத்துவம் இல்ல, அவர் ட்ரெஸ்ஸாவே மூடி வச்சிருக்காரு. எல்லாரும் ஆமா, அதைத்தான் அதை தொட்ட உடனே சுகமாச்சு. எல்லாரும் அல்லேலூயா சொல்லுமா. அவரை தொடல, அவருடைய மகத்துவத்தை தொட்டாவ. எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. இப்போ நீங்க இந்த உட்காந்துருக்கீங்க, என்ன நான் பெரிய மேதை கிடையாது, நான் அறிவாளி கிடையாது, என்கிட்ட இருந்து வர்ற வார்த்தை அவருடைய மகத்துவத்தை தான் நீங்க கேட்குறீங்க. ஆமென். அந்த மகத்துவத்தை வெளிப்படுத்துறதுக்கு தான் இந்த அடிமையை தேவன் தெரிந்தெடுத்தார். ஆமென். ஹல்லேலூயா. அப்போ என்னன்னா, அவர் சத்தம் வல்லமையானது. அவர் மகத்துவத்தை என்ன செஞ்சிருக்கிறாரா? அணிந்திருக்கிறார். அவர்கிட்ட என்ன இருக்குது? 1 நாளாகமம் 29:11. சீக்கிரம் சீக்கிரம். 1 நாளாகமம் 29:11. அதுக்கு சொந்தக்காரருங்க அவரு. கர்த்தாவே, மாட்சிமை, வல்லமை, மகிமை, ஜெயமும் மகத்துவமும் உம்முடையது. அது யாருக்கு இஷ்டப்படுறதோ அவர் கொடுப்பாரு. எல்லாராலையும் சொல்லுங்க. உங்களுக்குள்ளதை உங்க இஷ்டத்துக்கு நீங்க யாருக்குள்ள கொடுக்கலாம். ஆனா அவருக்கு மகத்துவம் மாத்திரம் இல்ல, ஜெயம் இருக்குது, மகிமை இருக்குது. இன்னும் இந்தியாவுக்கு என்ன கொடுத்துருக்கிறாரு? எதுக்கு? அதான் நான் இப்போ கேட்டேன். நம்ம நல்லா புரிஞ்சுங்க. ஒரு இந்தியா ஜெயிச்சுன்னா எல்லாரும் சந்தோஷம் தானே. ஆமென். ஹல்லேலூயா. அப்போ இந்தியா ஜெயிச்சிருச்சு. ஆமாம், பார்த்தேன், எல்லாரோட இதுலையும் பார்த்தேன், இன்னைக்கு பார்த்தேன். வசனம் இருக்கு, வசனம் இல்லை, இவெல்லாம் நல்லா உடனே பிடிச்சி இந்தியா ஜெயிச்சிருச்சு, நல்லா அடுத்தது சந்தோஷம். ஆமென். ஆனால் அந்த ஜெயத்தை யார் கொடுத்தா? கர்த்தர். மகிமை, வல்லமை, மாட்சிமை கர்த்தாவே உம்முடையது. சொல்லுங்க, அடிமைக்கு காம்பிங்க. ஹல்லேலூயா. நான் ரொம்ப சோர்ந்து போயிருக்கிறேன், ரொம்ப பலவீனப்பட்டிருக்கிறேன், ரொம்ப தடுமாறுறேன், குழம்புறேன், இல்லாமல் இருக்குது. 500 1000த்துக்கே ரொம்ப டென்ஷனாக இருக்குது ஆண்டவரே. அம்மேன். கறி எடுத்துட்டு வந்தால் இவங்க இஷ்டத்துக்கு கொண்டு செய்கிறாங்க ஆண்டவரே. ஐயோ ஆண்டவரே, கொடுமை ஆண்டவரே. ஆமென். ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மனசெல்லாம் சரியில்லை. ஆனால் இந்த மாதம் உங்கள் மகத்துவத்தை நான் பார்ப்பேன். எல்லாரும் சொல்லுங்க, உங்கள் மகத்துவத்தை நான் என்ன செய்வேன்? பார்ப்பேன். ஆமென். அங்கே ஒருத்தர் பார்த்தார், அதை மட்டும் முடிச்சிடலாம். வாசிங்க அப்போஸ்தலரின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம், அதோடைய அதிசயத்தை பாருங்க. படிக்கும்போது தெரியாது, இப்போ சொன்னா தான் புரியும். அப்போஸ்தலர் 22:11 நல்லா பண்ணுவோம். பவுல் சொல்றாரு, அந்த ஒளி மகிமை எப்படிப்பட்ட தெரியுமா? அந்த ஒளியின் மகிமையினாலே
நான் பார்வையற்று போனபடியினால்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. சில நேரத்தில் அந்த மகத்துவத்தில் பயங்கரமாக நடந்துரும். அது வந்து பயங்கரமானது. அந்த அந்த ஒளியின் மகிமையில நான் என்ன செஞ்சேன்?
பார்வையற்று போனபடியினால் என்னோடு இருந்தவர்களால் கைலாக.
பார்வையற்று போனேன். அப்ப என்ன ஒரு காரணம்? அந்த மகத்துவம் பயங்கரமானது. அந்த மகத்துவத்தை இன்னும் நல்லா விவரிக்கணும்னா வாசிங்க. அப்ப சொல்ல 26:13 வாசிங்க. 26 அந்த ஒளி மகிமையில் இருந்துச்சு. நல்லா புரிஞ்சுக்கோ. மத்தியானம் எப்படி இருக்குங்க வெயில்? பயங்கரமான வேலை. மத்தியான வேளையிலே ராஜாவே, நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, சூரிய பிரகாசத்திலும் ஒளி, அப்போ அதிகமான ஒளி, சூரியனுக்கு மேல ஒரு பிரகாசம், அதுதான் மகத்துவம். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. அவர் என்ன சொல்றான்னா, அந்த ஒளி மகிமையில இருந்துச்சு, பயங்கரமா இருந்துச்சு. நான் சூரிய பிரகாசத்திலும், அப்ப சூரியனுக்கு மேல என்ன இருக்கு? ஒரு ஒளி இருக்குது, பிரகாசம். அது யாரு? ஆண்டவராய் இயேசு. எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. அதிலே ஒளி வானத்திலிருந்து என்னையும் என்னோட கூட இருந்த பிரயாணம் பண்ணினவர்களையும் சுற்றிலும் என்ன செஞ்சுச்சு? ஏங்க, சூரியனுக்கு மேல ஒரு பிரகாசம் நீங்க பாத்தீங்களா? பவுல் பார்த்திருக்க அந்த மனுஷன். அதனாலதான் ஃபுல் சரண்டர். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. அவன் அந்த இதுக்கு மேல ஒரு ஒளி இந்த பூமியில எங்கேயுமே என்ன செய்யாது இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு, கர்த்தாவே நான் என்ன செய்ய சரண்டர். எல்லாரும் எழுந்திருக்கலாமா? தேவ கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது, அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போ. அன்பான தேவ பிள்ளையே, அன்பான தேவ பிள்ளையே, தேவ மனுஷனே, தேவ மனுஷியே, உன்னை கர்த்தர் சும்மா அழைக்கல, அவருடைய மகத்துவத்தை காண்பிக்கிறதற்காக. இஸ்ரவேல் ஜனங்கள் சும்மாவே விடல, கர்த்தருடைய மகத்துவத்தை பார்த்தாமே. ஹல்லேலூயா. அன்பா, அவர் மகத்துவத்தை அணிந்திருக்கிறார். அவர் மகத்துவத்தை அணிந்திருக்கிறார். He holds cross. பயப்படாதே, சோர்ந்து போகாதே. கடந்த மாதம் உன்னை குழப்பிருச்சு, நடுங்கிட்ட, திகைச்சிட்ட. ஒன்னே ஒன்று சொல்லு. என்ன சொல்லு? என் தேவன் மகத்துவத்தை பார்ப்பேன். ஆமென். ஏ குழப்பமே, ஏ பயமே, ஏ வேதனையே, இதுக்கெல்லாம் தலைவனா இருக்கிற பிசாசே, எங்க அப்பா வாக்கு கொடுத்துருக்கிறாரு. மகத்துவத்தை கச்சையா அணிஞ்சிருக்கிறவர் சொல்றாரு, நான் உனக்கு மகிமையையும் மகத்துவத்தையும் பார்ப்பேன். ஹல்லேலூயா. ஆமென். நன்றி ஆண்டவரே. I have crossed my father. நீங்க பார்ப்பீங்க.
பாப்ப கர்த்தருடைய மகிமையை, அவருடைய மகத்துவத்தை. I has right the calling to power in the name. ஆமே. சொல்லுங்க, உங்க வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உங்க உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. அப்ப ரெண்டும் மாறலைன்னா மகத்துவமும் மாறாது. ஆமென். பாப்பீங்க, பாப்பீங்க. எல்லாம் கண்ணு மூடி கையை கூப்பி நன்றி ஆண்டவரே, உங்களுடைய வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. உங்களுடைய பிரசன்னத்தை விட்டு நான் போக முடியல, உங்க வல்லமையை விட்டு நான் போக முடியல. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஐயா. சூரிய பிரகாசத்திலும் ஒரு அதிக பிரகாசத்தை பார்த்துருக்கான் அந்த மனுஷன் பாருங்க. அப்ப அது எவ்வளோ பெரிய மகத்துவம், எவ்வளோ பெரிய வெளிச்சம், அது மகிமையான ஒளி. அதுல கண்ணும் போயிருச்சு அவனுக்கு. ஹல்லேலூயா. தேவன் நல்லவர், பயப்படாத. இன்குவாஸ்ட் he according to God. நீ எதிலெல்லாம் பார்க்க போறியோ அதிலெல்லாம் கர்த்தருடைய மகத்துவத்தை பார்க்க முடியும். ஹல்லேலூயா. எல்லாரையும் ஆசீர்வதிங்க, கேட்டு கொடுக்குற ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் அந்யோன்யமும் கிருபையும் பாதுகாப்பும் ஆசீர்வாதமும் வழி நடத்தலும். கர்த்தருடைய வார்த்தையை கேட்ட இந்த ஜெபத்தில் கலந்து கொண்ட ஒவ்வொரு மேலும், இதை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொரு மேலும் நிறைவாயிருந்த ஆசீர்வதித்து வழி நடத்துவதாக. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாருக்கும் சோத்திரம், சோத்திரம். இந்த பிஸ்கட் எடுத்துக்கொண்டு.